ஓகேண்ணா, ஆக்ஷன். உங்கள் பேர் என்னண்ணா?
ஆனால் என் பேர் கண்ணனா.
உங்கள் குதிரையை பற்றி சொல்லுங்கண்ணா. என்ன ராகம்?
குதிரை நம்ம குதிரை வந்து கோயம்புத்தூர் சுந்தராபுரம் வந்திருக்குண்ணா.
ஆ
நீங்கள் அந்தியூர் தேரில் அஞ்சாவது நாளாக கொண்டு வந்து பாட்டின குதிரையை.
ஆ
குதிரை நம்ம குதிரை வந்து காட்டியவாடில் கருப்பு குதிரைங்கண்ணா.
ஆ
குதிரை நம்ம குதிரை ஒம்பது சொல்லி சுத்தனா. வண்டி பழக்கம் எதுவும் இல்லை. ரைடிங் பழக்கம் நல்லா தெளிவாக வரும். குழந்தையாட்டம் இருக்குது வீட்டில். ஆசைக்காக வாங்கி வளர்த்த மகாராஷ்டிரா வாங்கிட்டு வந்திருக்கோம் குதிரை. ஒன்று முப்பது வள சொல்லியிருக்கோம்.
ஆ எ எத்தனை வயசுண்ணா அதுக்கு?
ஆனால் ரெண்டு பல்லுக்கு ரெண்டு பல்லு இப்போ தானே உடச்சிருக்கு. குட்டி சின்ன குட்டி தானே, குழந்தை கண்ணு.
ரெண்டு பல்லு. இப்போ எதுக்குண்ணா பயன்படுத்துகிறீங்க அதை?
ஆனால் ரைடிங் பழக்கத்தை பயன்படுத்தியிருக்கோம்.
ரைடிங் பயன்.
நம்ம வண்டி பழகிக்கலாம்.
ஆ
ஆனால் ஆசை மீட்ரு வேணால் ரேஸ் ஓட்டிக்கலாம்.
ஆ
இல்லை கொண்டு போகிறாங்க ரைடிங் வண்டி பழக்கம் பண்ணி ரேஸ் ஓட்டிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா.
நம்ம இதுவரை ரைடிங் மட்டும் பழகிருக்கோம்.
இப்போ சந்தைக்கு வந்து எத்தனை நாள் முன்னாடி வந்துட்டீங்களா?
ஆனால் சந்தைக்கு வந்து அஞ்சு நாள் ஆச்சுண்ணா.
அஞ்சு நாள் ஆச்சா?
ஆமாம், குதிரை விற்பனைக்கு தானே கொண்டு வந்திருக்கோம்.
ம்
ஒன்று முப்பது வேலை சொல்லியிருக்குண்ணா. ஒன்றுக்கு மேலே கேட்டிருக்காங்க.
ம்
இன்னும் ஒன்றுக்கு மேலே ஒன்று பதினஞ்சுக்கு மேலே கேட்டாங்கன்னா அனுசரித்து கொடுத்துடலான்னு இருக்கோம். வேலை கேட்டு போயிருக்காங்க. இன்னைக்குள்ளே சேல்ஸ் ஆயிரும் நம்பிக்கையில் இருக்கும். சேல்ஸ் ஆயிடுச்சா வித்துட்டு சீக்கிரம் வீடு போய் சேருவோம்.
ம்
ஆனால் ரெண்டு பல்லுண்ணா, ரெண்டு பல்லு இப்போ தான் உடச்சிருக்கு. குட்டிங்கண்ணா, ரெண்டு பல்லு உடச்சி நான் மூணு மாதம் இருக்குண்ணா.
இதை வேற ரேஸுக்கு வேற எதுக்கு பயன்படுத்தலாம்? அது
ஆனால் ரேஸுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். மீட்ரு ஓட்டிக்கலாம், ரேஸ் பயன்படுத்திக்கலாம், மீட்ரு ரேஸ் பயன்படுத்திக்கலாம்.
மீட்ரு ஓட்டிக்கலாம்.
இங்கே ஃபுல்லாக கோயம்புத்தூர் பொள்ளாச்சியெல்லாம் மீட்ரு தான் ஃபேமஸ்ஸு, பயன்படுத்திக்கலாம்.
ஆ
நம்மனா ரே வண்டி இருந்து வச்சு பழக்கலை, கொண்டு போகிறவங்க வண்டி வச்சு பழகிக்கலாம்.
ஓகே.
நல்ல குதிரைங்கண்ணா, வாங்கிட்டு போனால் பேர் சொல்லுவோம்.
ம் சரிங்கண்ணா. வேற ஏதாச்சும்?
ஆனால் மொத்தம் எட்டு பல்லு இருக்கும்.
ஆ
பல்லு பார்த்தீங்கன்னா தெரியும்.
எட்டு பல்லு. ஆமாம் ஆமாம்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு போட்டிருக்கோம்.
ஆ
இன்னும் மற்ற பல்லாம் இனிமேல் தான் உடச்சி ஒன்றுனா விழும்.
ஓகே.
மற்ற பல்லாம் பா பால் பல் மாதிரி தான்.
ஆ.
இனிமேல் தான் ஒரு ஒரு பல்லாக உடச்சி உடச்சி அடுத்து ரெண்டு நாலாவும் நாலு எட்டாவும் அப்படி போய்கிட்டு இருக்கும்.